நிலாவுக்கு இப்பெல்லாம் சோழனை பார்க்கும்போது ரொம்பவே பிடிக்குது. ஏன்னா சோழன் ஒவ்வொரு விஷயத்தையுமே நிலாவுக்காக பார்த்து பார்த்து பண்ணுறாங்க. இதை நிலாவால் நல்லாவே புரிஞ்சுக்கிட முடியுது. சேரனன் கூட இந்த பிரச்சனைக்கு அப்புறம் நிலா யார் கூடயாவது போயிட்டு வரட்டும், நம்மள யாராவது நிலாவுக்கு துணையாக இருக்கணும், போகும்போதும் வரும்போதும் நிலாவை பத்திரமா கூட்டிட்டு வரணும்னு சொல்கிறாங்க. இதை கேட்டுட்டு நிலா அமைதியாக இருந்தாலுமே ஆனால் சோழனுக்கு நிலாவுக்கு இதெல்லாம் பிடிக்காதுங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்குது. அதெல்லாம் வேண்டானே, நீ என்ன லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, மற்றவங்க இப்படி தான் பேசுவாங்க, அதுக்காக நம்ம வாழ்கிற வாழ்க்கையை நம்ம மாற்றிக்கிட முடியுமா? நிலா கண்டிப்பாக போயிட்டு வரட்டும், அவங்க தனியாக போனாதான் அவங்களுக்குமே பிடிக்கும், அப்படி தானே நிலான்னு சொல்லி கேட்குறாங்க. நிலாவுமே எனக்கு தனியாக போகிறது எந்த பிரச்சனையும் இல்லைன்னே, நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாண்டியனுமே சரி அவங்க தனியாக போயிட்டு வரட்டும், இப்போ மாதிரி ஏதாவது பிரச்சனை வந்தால் அதான் நம்ம நாலு பேர் இருக்கோம்ல, நம்ம பார்த்துக்கலாங்கிறத சொல்கிறாங்க. நிலா இந்த இடத்துல அமைதியாக இருந்தாலுமே நிலாவுக்காக சோழன் ஒன்று ஒன்றையும் யோசிச்சு பண்ணுறத பார்க்கும்போது நிலாவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. என்னதான் சோழன் மற்ற விஷயத்தில் பொய்யா சொல்லியிருந்தாலுமே எப்போதுமே நிலாவுக்காக எல்லா இடத்துலையுமே யோசிச்சிருக்காங்கங்கிறத நிலா புரிஞ்சுக்கிடுறாங்க. நிலா தனியாக ரூமுக்கு போனதுக்கப்புறம் யோசிச்சு பார்க்குறாங்க. சோழன் தனக்காக சண்டை போட்டதையும் அதுக்கப்புறம் தனக்காக வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு என்ன பிடிக்கும்னு சொல்லிட்டு அதை ஞாபகம் வச்சு பேசினதையும் நினச்சி பார்க்குறாங்க. உண்மையிலே சோழன் அந்த அளவுக்கு கெட்டவங்க கிடையவே கிடையாது. ஏதோ வாய்க்கு வந்த பொய்யை சொல்லுவாங்களே தவிர மனசுக்குள்ள எதுவுமே இல்லைங்கிறது அவங்களுக்கு நல்லாவே புரியுது. நிலா போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு எல்லா உண்மையுமே தெரிஞ்சுட்டு வந்ததுக்கப்புறம் சோழனை ரொம்பவே வெறுத்திருந்தாங்க. இவங்க வாயை திறந்தாலே பொய்யை தவிர வேற எதுவுமே சொல்ல மாட்டாங்கங்கிற அளவுக்கு ரொம்பவே வெறுத்திருந்தாங்க. அதே நேரம் சோழன், இங்க நான் தெரியாம பண்ணிட்டேன், இல்லை நான் தெரிஞ்சு பண்ணியிருந்தாலுமே என்னை மன்னிச்சிருங்களேன், இதுக்கடுத்து நான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சிருந்தாங்க. நான் உங்களை உண்மையிலே உயிருக்கு உயிராக நேசிக்கிறேன், உங்களை காதலிக்கிறேன், அதனால மட்டும்தான் நான் இவ்வளோ பொய்யவும் சொன்னேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி வார்த்தைக்கு வார்த்தை கேட்டுக்கிட்டே இருந்திருந்தாங்க. ஆனால் அந்த நேரத்தில் எல்லாத்துலேயுமே நம்ம நிலாவுக்கு சோழன் மேலே நிறையவே கோபமும் வெறுப்பும் தான் இருந்தது. இப்படியெல்லாம் ஒரு மனுஷங்க இருப்பாங்களா, இவ்வளோ பொய் சொல்லுவாங்களாங்கிற அளவுக்கு ரொம்பவே வெறுப்பு இருந்தது சோழன் மேலே. ஆனால் இப்போ நிலாவுக்காக இறங்கி சண்டை போட்டதுலேயும் சரி, வீட்டுக்கு வந்ததுமே நிலாவுக்கு என்ன பிடிக்கும்னு தெரிஞ்சு மனசு விட்டு பேசுனதுலேயும் சரி, சோழன் இப்போ அந்த வெறுப்பிலிருந்து மாறி நிலா கிட்ட ஒரு பாசத்தை சம்பாதிச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிலா இப்போ நம்ம சோழனை மன்னிக்கிற நிலைமைக்கு வந்துருந்தாங்க. வந்துட்டு நம்ம சோழனை எப்படியாவது பார்த்து பேசணும்னு காலையிலே கிளம்பி வெளியில வர்றாங்க. அப்போ சோழன் நிலாவை பார்த்ததுமே, எங்கங்க வேலைக்கு கிளம்பிட்டீங்களா, நீங்கள் வேணா பைக் எடுத்துட்டு போங்களேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைங்க நான் இன்னைக்கு பஸ்லேயே போகிறேன்னு சொல்கிறாங்க. அப்போ ரெண்டு ஸ்டெப் நிலா எடுத்து வச்சுட்டு, என் கூட நீங்கள் வரீங்களா பஸ் ஸ்டாப் வரைக்கும்னு சொல்லி சோழனை பார்த்து கேட்குறாங்க. அதுக்கு சோழனுமே, எங்க நிஜமாவே நீங்கள் என்ன தான் கூப்பிட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க.
ஆமாங்க, உங்களை தான் கூப்பிட்டேன், வரீங்களான்னு சொல்லி நிலா கேட்குறாங்க மறுபடியுமே. இதை கேட்ட சோழனுக்கு தன் காதை தானே நம்ப முடியலை. ஏங்க இந்த ஒரு நிமிஷம் இருங்கங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு செருப்பு போட்டுட்டு கிளம்புறாங்க. ஏங்க நான் தான் சொன்னேன்லங்க, இந்த ஊர்க்காரங்க என்ன நினச்சா என்ன, நீங்கள் தனியாக போயிட்டு வாங்கன்னு நான் சொன்னேன்ல அப்படின்னு சோழன் சொல்கிறாங்க. அப்படியா, நான் இப்போ உங்களை கூப்பிடாம இருந்திருந்தா நீங்கள் என் பின்னாடி வந்திருக்க மாட்டீங்களான்னு சொல்கிறாங்க நிலா. அதுக்கு சோழனுமே அப்படி சொல்ல முடியாது, சில நேரம் நீங்கள் போனீங்கன்னா நானும் பின்னாடி வரதான் செய்வேன், நான் அதை இல்லைன்னு மறுக்கவே மாட்டேன், ஏன்னா பொய் சொல்லி நான் மாட்டிக்கிட விரும்பலை மறுபடியும் அப்படின்னு சோழன் வளர்றாங்க. நீங்கள் எனக்காக அண்ணங்கிட்ட பேசினதுக்கு ரொம்பவே நன்றின்னு நிலா சொல்கிறாங்க. அதுக்கு சோழனுமே அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, அதெல்லாம் நான் உங்களுக்கு தான் எப்போதுமே சப்போர்ட்டு, பொண்ணுங்கனாலே தைரியமாக இருக்கணும், தனியாக போகணும் வரணும், இதுதான் என்னோட ஆசையும் கூட, அதே ஆசை தான் நீங்களும் படுறீங்கிறதுனால தான் எனக்கு உங்களை பற்றி நல்லாவே தெரியும். அதே மாதிரி நீங்களும் வார்த்தைக்கு வார்த்தை உங்களை பற்றி என்கிட்ட எவ்வளவோ நீங்கள் பேசியிருக்கீங்க, இங்கே சென்னைக்கு வந்ததுக்கப்புறம் எவ்வளோ சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு, அதனால தான் உங்களோட ஆசைகள் எனக்கு நல்லாவே தெரியும்னு சோழன் சொல்கிறாங்க. இப்படி ரெண்டு பேருமே பேசிட்டு நிலாவோட ஆஃபீஸ் வரைக்கும் வராங்க. அதுக்கப்புறம் நிலா சரிங்க ஆஃபீஸ் வந்துடுச்சு நான் உள்ளே போகிறேன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி சோழனுமே சரிங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நிலா விட்டு பிரியவே முடியாமல் அங்கே நிற்கிறாங்க. நிலாவுமே ஒரு ரெண்டு ஸ்டெப் முன்னாடி போயிட்டு பின்னாடி திரும்பி சோழனை மறுபடியுமே கூப்பிடுறாங்க. உடனே சோழன் என்னங்க என்ன விஷயம், ஏதோ மறந்துட்டீங்களான்னு சொல்லி கேட்குறாங்க. அதெல்லாம் இல்லை, நான் உங்களை மன்னிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழனுக்கு தலைக்காலு புரியலை. எங்க நீங்கள் இப்போ என்ன சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதான் நான் ஒரு தடவை தான் சொல்ல முடியும், நீங்கள் திரும்பி திரும்பி கேட்டிங்கன்னா நான் சொல்லவே மாட்டேன் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. எங்க ப்ளீஸ்ங்க எனக்காக சொல்லுங்கன்னு சொல்லி சோழன் ரொம்பவே அடம் பிடிக்கிறாங்க. இதுக்கு மேலே நம்ம சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு நிலாவுமே நான் நிஜமாக தாங்க சொல்கிறேன், உங்களை மன்னிச்சிட்டேன்னு நிலா சொல்கிறாங்க. இதை கேட்ட சோழன் நிஜமாவே தலகாலு புரியாமல் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஏங்க எப்படிங்க உங்களுக்கு என்னைய மன்னிக்கணும்னு தோணுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்கு தோணுச்சு நான் சொல்லிட்டேன் அப்படிங்கிறாங்க. சோழன் சந்தோஷத்தில் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் நிலாவை கட்டி பிடிக்கிறாங்க. எங்க எனக்கு நிஜமாவே நீங்கள் மன்னிப்பீங்கன்னு எனக்கு தோணவே இல்லைன்னு சொல்லிட்டு கட்டி பிடிக்கிறாங்க. இதை பார்த்த நிலாவோ இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழனுமே எங்க எங்க சாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உள்ள ஆஃபீஸ்க்கு போங்க அப்படின்னு நிலாவை வழி அனுப்பி வைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சோழன் ரொம்பவே சிரிச்சுக்கிட்டே அவ்வளோ மன நிறைவோட வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ஆனால் இங்கே நடந்த எல்லாத்தையுமே ராகவ் தூரத்துல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. சோழன் இப்படி கட்டிப்பிடிச்சு பேசுகிறாங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள என்ன உறவாக இருக்கும்னு சொல்லிட்டு ராகவ் ரொம்பவே யோசிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிலா ஆஃபீஸ்க்கு உள்ளே வந்ததுலேருந்து ரொம்பவே சிரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க நம்ம சோழனை நினச்சி. இதை பார்த்த ராகவுமே இவங்க சிரிப்புமே கொஞ்சம் சந்தேகமாக தான் இருக்குது. ஒருவேளை ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்களோன்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ராகவ் இந்த சந்தேகத்தை எப்படியாவது தீர்த்துக்கணும்னு சொல்லிட்டு திவ்யாவை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. ஆமாம், இங்கே வந்தாங்கல்ல சோழன், அன்னைக்கு கூட பிரச்சனை பண்ணாங்களே நிலாவோட சொந்தக்காரங்க, அவங்க நிலாவுக்கு யாருன்னு சொல்லி கேட்குறாங்க. அதான் சார், நம்ம அன்னைக்கு வீட்டுக்கு போகும்போதே நிலா இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கல்ல, அது நிலாவோட கசின் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கசின்னா சித்தப்பா பையன் பெரியப்பா பையன் அந்த மாதிரியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு திவ்யாவுமே எனக்கு அதெல்லாமே டீட்டெயிலாக தெரில, ஆனால் எனக்கு தெரிஞ்சு சோழன் மாமா பையன் அந்த மாதிரி இருப்பாங்கன்னு தோணுது. ஏன்னா அவர் நிலாவை பார்க்குற விதமும் அதே மாதிரி அவங்க பேசுகிற விதமும் கொஞ்சம் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரினா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியுமே ராகவ் கேட்குறாங்க. இல்லை, எனக்கு தெரிஞ்சு சோழனுக்கு நிலா மேலே ஏதோ இன்ட்ரெஸ்ட் இருக்குமோன்னு தோணுதுன்னு திவ்யா சொல்கிறாங்க. நீங்கள் எப்படி அதை இவ்வளோ கன்ஃபார்மாக சொல்கிறீங்கன்னு ராகவ் கேட்குறாங்க. எனக்கு தெரியல சார், நான் பார்த்த வரைக்கும் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் நான் சொல்கிறேன். ஏன்னா நிலா அவங்க குடும்பத்து விஷயத்த ரொம்பலாம் என்கிட்ட பேசிக்கிட மாட்டாங்க, அந்தளவுக்கு நான் என்கிட்ட க்ளோஸ் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு ராகவுமே சரி திவ்யா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் கிளம்புங்கன்னு சொல்கிறாங்க. திவ்யா போகிறதுக்கு முன்னாடி ஆமாம், நீங்கள் ஏன் நிலா விஷயத்தில் இவ்வளோ இன்ட்ரெஸ்டடாக இருக்கீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ராகவுமே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நம்ம ஆஃபீஸில் வேலை பார்க்குறாங்க, அதனால தான் தெரிஞ்சுக்கிடன்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி சிரிக்கிறாங்க. அதுக்கு திவ்யாவுமே சார், நான் ஒன்றும் அந்தளவுக்கு மக்கு பொண்ணு கிடையாது, எனக்கு நல்லாவே புரியுது நீங்கள் எதுக்காக இதெல்லாம் கேட்குறீங்கன்னு சொல்லிட்டு. ஏன் அப்படி பார்த்தா இந்த ஆஃபீஸில் அவ்வளோ பொண்ணுங்க இருக்காங்க, எல்லார்கிட்டையுமே நீங்கள் ஃபேமிலி பேக்ரவுண்ட் கேட்டுட்டா இருக்கீங்க, இல்லை இல்லை நிலா மேலே உங்களுக்கு ஏதோ கண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே கீழே போகிறாங்க. ராகவுமே சோழனை பற்றி யோசிச்சுக்கிட்டே ரொம்பவே கன்ஃபியூஸ்டாக நிற்கிறாங்க.